ஜூனியர் அசிஸ்டன்ட் இந்த துர்ச்சார் ரெடியா இருக்கிறானா?
நீ போயிடா.
ஆ டேய், நான் எண்பது வருஷம் சர்வீஸ், தொண்ணூத்தஞ்சுல தான்
என்ன? ஓஹோ.
யோ பொம்பளை புடிச்சிக்க எழுதுவாயா?
சாவு, இப்பெல்லாம் சாக மாட்டேன். ஆமா,
புளியா
அது நேத்து ரொம்ப தேய்ச்சி தலையில இழுத்துட்டாங்க, ஜூப்புன்னு வந்து போயிடுச்சு.
எங்க பாரு, ஏய் இங்க பாரு.
ரெடியா? பாபா பாபா பாபா.
ஓ
ஏய் வாடா, ஆரம்பிக்கலாமா?
ஆ என்ன பண்ண இப்ப பாரு, நீ கேட்டதே பாஞ்சாலி ரெடி ஆயிடுச்சு.
ராமதானா?
ஆமா, பாஞ்சாலி அம்மா ரெடி தான் வேணும். தமிழ் இல்ல,
அது எனக்கு தெரியாது.
தமிழே தெரியாதா?
ஏய் ராமதா நாடக துச்சாதன புள்ளி ரெடி ஆயிட்டான்.
ஏய் தெலுங்கு ரெடி ஆயிட்டாரு.
ஏய் ஆரம்பிக்கலாமா?
ஆமா கூப்பிடு. ஆ
ஏய் இஷ்டம் சூடா வஷ்டம் லேதா, இஷ்டம் சூடா வஷ்டம் லேதா. ராவே ఇక్కడ రావే, ఏ రావే ఇక్కడ రావే. ராமதா ஏய்
ஓய்
ஏய், யார் எவன்டா எனக்கு மரியாதை இல்லாத கூப்பிடுறான்?
தம்பி தம்பி, ஒரு நாலு பேர் கூப்பிட்டு நிறுத்திக்க.
ஏ ஏப்பா என்னத்துக்கு?
எனக்கு சாமி வரும்,
ஓ உனக்கு சாமி பிடிக்கிறதுக்கா?
பிடிக்கணும்.
ஓ பிடிச்சிக்கிறதுக்கு ஆள் வேணும்.
கிழக்கில் விட்டுரு பாருங்க.
ஆ விட மாட்டேன் விட மாட்டேங்க.
தமிழ் நாடகத்துல அந்த அம்மாளுக்கு வரும், ஆனா தெலுங்கு நாடகத்துல எனக்கு தான் சாமி வரும்.
ஆமா. ஓ துச்சதன் தான் வரும்.
ஆமா ஆமா, விட்டுரு பாரு.
ஓ அப்படின்னா ஆள் கூப்பிட்டுக்கிறேங்க. ஆ விட மாட்டேன். வா தலைவரா.
ஆ ஆரம்பிக்கலாமா?
ஆ
ஏ ரோமதா,
ஓய் ஏய் கூப்பிடு.
என்ன ஆகணும் எனக்கு?
ஏய் எப்பா உனக்கு என்ன ஆகணும்?
பாஞ்சாலி
அண்ணி ஆகணும்.
ஆ ஆ
தமிழ்ல தான் அண்ணி, தெலுங்குல உனக்கு சின்னாயா.
சினாயாலா?
ஏய் செனாயா இல்ல சின்னாயா.
ஆனால் என்னன்னு கூப்பிடுறது?
என்னன்னு கூப்பிடு
கூப்பிடலான்னு போறா.
போற.
ஆனால் ரோபதா
அடே புடுக்கு துர்ச்சோதனா.
ஏது இப்படி வருது?
அதே ரோபதா, அதே ரோபதா, துச்சோதனா, அதே துச்சோதனா, துச்சோதனா, துச்சோதனா.
அடே துச்சாதனா சொல்லிட்டா. அடே துச்சாதனா, அடே துச்சாதனா
ம் கழுத்து வேற குறவனி இருக்குது.
செத்து போயிரு போறா.
கூப்பிடும்.
அடே துச்சாதனா.
உஷாரு. இப்ப மாதிரி ஓ இப்ப கூப்பிட்டு வரல.
எல்லாம் மேலுக்கு போனா நம்ம கேட்க போனோம்.
ஆமா, இப்ப இன்னொரு வாட்டி கூப்பிடு.
ஓ ஓ மறுபடியும் மறுபடியும் இப்ப கூப்பிட்டு வந்தா இறந்து வந்துருவான்.
ஆ, இன்னொரு வாட்டி. ஆ, மறுபடியும் கூப்பிடு. உடனே வந்துடும், கூப்பிடு. ஆ, என்ன ஏ கூப்பிடுற?
எப்படி எப்படி நம்மளுது? ஆனால் மதனி என்ன
அடியே என் வயிறத்தின்னா.
மயிர மயிர
கட்டியா முடியல, கட்டியா முடியல. அப்பா கோபப்படாத, கோபப்படாத சாமி.
அடே
ஐயப்பா,
ஆ கரெக்ட்.
இவ்வளவு கஷ்டப்பட்டு துச்சாதனம் ஒரு மாதிரி காணோம்.
அடே
அடே அடே.
யாருக்கு மாதிரி கூப்பிட்டு
ஏ அஜித் அவசியம்.
ஓ அம்மா.
ஏய்
ஓ மயித்து நான்டா இப்பயும் வரல.
இப்பி வரல, இப்ப பாரு.
ஏய் இங்க பாருடா துஷாரா எத்தனை குஞ்சு வந்துருவான்.
ஏய் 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 ஏய்,
ஒழுங்கா கூப்பிடுறியா இல்லையா? எனக்கு எவ்வளவு நேரம் எனக்கு அடுத்த ப்ரோக்ராம் இருக்குது சேலத்துல.
ஏப்பா இந்த பாரு, அரை மணி நேரம் தான் சொல்லி கூட்டு வந்துக்குது.
புரோகிராம் நீதான்.
எவ்வளவு?
சட்டு புடி துயில் உரி.
ஏய் இழுக்கு இழுக்கணும்.
சீக்கிரம் போகணுமா வேற இடத்துக்கு?
ஆனால் அண்ணி என்ன?
எவன்டா தொடப்பு காடு பிஞ்சு போயிரு. நீ அண்ணிட்டு கூப்பிடுறது எப்படி கேக்குறீங்க?
ஏய் விட்றா போற.
ஓ பாப்பா, விடக்கூடாது விடக்கூடாது.
ஏய்
ஓ
ஆ பாஞ்சாலி இழுக்கணும், அப்படி கூட்டு
இப்ப விடலாமா?
ஆ ஆமா.
அண்ணா சொல்லிருக்கியா? ஏய் தம்பி துட்டாரபடி கொண்டு வந்து அவளை மானமாக செய்ய வேண்டும் என்று இப்ப ஒரு நிமிஷம் விடக்கூடாது.
ஓ துச்சாதன புலி ஆ செய்ய வேணும்னு விட்டவே கூடாது.
ஆ ஏய் ஏ தொட்டி இல்ல கபடி விடுவானா?
ஓ
தம்பி.
அடே மக்களை ஓடி போட்டுருவான். என்னடா சொன்ன? மெதுவா இழுத்துட்டு வரணும்னு சொன்ன. இப்படி இருக்குன்னா ஜன்னி கிட்டி வந்து செத்து போயிருந்தா யாரா பதில் சொல்றது? யாரும் கரெக்டா ஒழுங்கா இல்லடா.
ஏய் ஏய் துச்சாதனம்மா அவரு.
என்ன புடுங்க
ஏய்
உங்களுக்கு மச்சினா பேசக்கூடாது வார்த்தையில.
ஆ இப்ப பாரு, ரேட்டுக்கு மேல இழுக்கிற அவள் தான்.
அந்த கோலை விட்டா சாமி வந்துடும்.
ஆமா,
விட்டுட்டீங்களே இது கோலவை.
சரி, கோழி வேணாம்ப்பா,
இது செருப்பட்டு ஆகிறதுல.
ஏப்பா கோலெல்லாம் மானா இப்ப கயிறு எடுத்துக்கா, சுத்தணும் கீழே விழுந்து அப்பதான்
கோழி வரட்டு.
அப்பதான் விடுவேனா?
அமௌண்ட் தருவேன்.
ஓ கோழி வேணாம்.
என்ன எப்படி கேவலமா பேசினாலும்
ஆ சீக்கிரமா இழுத்துட்டு போகணும். ஆ ஆ ஓ ஆ ஆ அதேதான்.
அடியா ரோபதா. ஏய் ஆஹா ஓ
அப்படியே விழா அப்படியே வரணும்.
ஏ தொட்டில கபடி வேணாம். திரு தம்பி
ஐயோ.
எழுதுடா எழுதுடா.
ஐயோ
ஏய்
கோய்தா ஹரிகரி கோகரி கோய்தா
ஆ
நீங்க மக்கால ஓடி போஜ போடுவான்.
ஏய் பாஞ்சாலி
எனக்கு கெப்பாசிட்டி விட்டு போச்சு.
ஏய் புரியல.
எப்பா என்னடா சுத்தாத?
ஆமாமா ஆமாமா கெட்டிமா புடுறா புடுறா.
எனக்கு சாமி வந்துருச்சு. என்ன நாலு பேர் பிடிக்கடா பிடிங்க.
கார்த்தி டேய் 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 இங்க புடிடா, பின்னாடி புடிடா.
ஐயோ ஐயோ புடி. ஆ
தண்ணி தண்ணி ஊத்து தண்ணி ஊத்து.
ஆ தண்ணி தண்ணி தண்ணி.
ஏய் எடுக்கு தண்ணி கொடு. ஏய் எடுக்கு தண்ணி கொடுங்கடா பையா.
கோத கோத.
தண்ணி பாஞ்சாலி அம்மாவுக்கு தண்ணி.
ஏய் காது நவரா.
ஏய் எப்ப அண்ணனை கேவலமா பேசினாலும்
ஏய் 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 இல்ல இல்ல இரு இரு. ஏய் பாஞ்சாலின்னு பாஞ்சாலின்னு சொன்னீங்க, மனோபலா மாதிரி இருக்கிறாங்க மாட்டு
ஏய்
ஏய்
நடி.
எப்பா உங்க காசுமானா உங்க ஆட்டுமானாடா எப்பா.
ஏய் இருடா, பாஞ்சாலி ஊத்துறா.
அஞ்சாயிரம்.
ஐயோ வந்துருச்சுடா அவசரத்துல.
ஏய்
பாஞ்சாலி மயிரவே பிடிக்க முடியா?
சாதாரணமான துச்சாதனம் இல்ல, நான் மயிர் துச்சாதனம்.
ஆ மயிர் பிடிக்கியா?
இப்படி வச்சுக்கோ.
ஓ
துச்சோதன சார்.
டேய் காசை கொடுங்கடா போறேன் நானு. அடுத்த ப்ரோக்ராமுக்கு டைம் ஆகி போச்சுடா.
இல்ல துயில தான் உரி சொன்ன, துயில் உரியாத முடிய பூரா உருவிட்டு எப்படி சாமி?
அப்போ அவ்வளோதானா?
உங்க அமௌண்ட் கட்டு.
ஏன் மேல கட்டை கட்டிட்டா?
எல்லாம் வேஷம் முடிஞ்சு போச்சு.
இல்லைன்னா ஆ காசு நீ செத்து போயிருவா எப்பா.
ஆ காசு வாங்கி மேடம் நான் போறேன்.
சோ டயர்ட்.
ஓ
இருநூறு ரூபாய் சேர்த்து.
சரி அப்பா, நான் சொன்ன மாதிரி ரெண்டு நாடும் முடிஞ்சிருச்சு.
டயர்ட் ஆகி போச்சு. ஆ ஆ ஓ இப்போ ரெண்டு நாள்
எல்லாம் எழுந்து அவங்க வீட்டுக்கு போங்க.
அவங்க வீட்டுக்கு போவாளா?
ஆமாய்யா, ரெண்டு ஆட்டம் ஆறு ஆடி போட்டு முடிச்சிட்டுனே.
தோட்டம் காட்டி எடுத்து வந்துடுவாங்க அடிக்கிறதுக்கு.
யா
ஏடா அஞ்சு நிமிஷம் கூட ஆகல, ரெண்டு நாள் முடிஞ்சிச்சுன்னா இதுக்கு உனக்கு காசு கொடுப்பாங்களா? அவளா
தம்பி, ரெண்டு ஆட்டம் ஆடுறானா ஆடி போட்டான்.
அடிப்படி இவ்வளோ தான் நாடகம்.
அவள் தான் என்ன நாடகம் தம்பி?
ஓ நீ ஆடுறது இப்படி தானா?
இவங்க பார்க்கறதுக்கு இதே மிச்சம்.
இவங்க இவங்க
இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு பதினெண்டு மணிக்கெல்லாம் காலை கிளப்பிக்கிறாங்க.
அதனால தான் இப்படி
ஆட்டத்தை சீக்கிரம் முடிச்சுட்டு வீட்டுக்கு அனுப்பிட்டா நாமளும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கலாம்.
ஓ முடிஞ்சு.
நாமளும் தூங்கலாம்.
இதே இதே மாதிரி ஆடினா போதும் நாடகம் டெய்லியா.
சரி சரி அண்ணே, ரெண்டு ஆட்டம் முடிஞ்சுச்சு.
ஆ ஓஹோ ஆ ஆமா ஆ ஆமா பேசிட்டு ஓ புரா.
இன்னைக்கு யார் ஆடுறது, இன்னைக்கு என்ன நாடகம் அப்படின்னு இவன் பேசிக்குவான். அதுதான் இதுக்கு மேல நான் வேற யாரும் புரோகிராம் பேச.